Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு விஜய் கிட்ட வந்து காவேரி மன்னிப்பு கேட்குறாங்க. யமுனா பேசின எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி யமுனா பேசினதுக்கு நீ என்ன பண்ணுவ, நீ எதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யமுனா பேசினது ரொம்ப பெரிய தப்பு இல்லையா, அதுக்காக தான் நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே வருத்தமாக சொல்ல, இங்கே பாரு காவேரி, யார் என்ன பேசினாலும் நீ வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி நின்ற பாத்தியா, அதுக்கு வந்து உனக்கு எப்படி நான் ஆட்ஸ்அப் பண்ணுறதுன்னே தெரியல. ரொம்ப ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்கு காவேரி. என்னுடைய பொண்டாட்டி யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன விட்டு கொடுக்காம இருக்கா. என் பொண்டாட்டிக்கு முதல்லலாம் அவ குடும்பம் மட்டும்தான் அவளுக்கு எல்லாமே இருந்தது. ஆனால் இப்போ என்ன வந்து அவ கவலைப்படுறா, எனக்காக அவ வந்து நிற்கிறா. இது எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு காவேரி. இதே மாதிரி எப்பவும் இந்த விஜய் கூடவே நீ இருப்பியா? என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்க கூட இல்லாம வேற யாரு கூட இருக்க போறோம்? நீங்க மட்டும்தான் என் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க காவேரி. இதை கேட்ட விஜய் காவேரியை கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, யமுனா வந்ததும் நல்லதுக்காக போச்சு, நீ எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினல அதுக்கு தான் சொல்லிட்டு விஜய் சொல்ல, இதுக்கு காவேரி வைக்கப்பட ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து பார்த்துட்டு என்னடா நடக்குது இங்க, என்னடா நடக்குது, இவங்களை பிரிக்கணும்னா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே இவங்கன்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க ராகினி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.